maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கல். குடும்பத்தில் ஏற்பட்ட மோதல், பரிதாபமாக உயிரிழந்த நபர். அதிகாலை மேம்பாலத்துக்கு அருகில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, நான்கு பேர் படுகாயம். ஸ்ரீதரனை கைது செய்ய வலியுறுத்து பூதாகரமாகும் தையிட்டி விகாரை விவகாரம். எரிந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு. பத்தாயிரம் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம். மஸ்க் பரிந்துரையின்படி ஆட்குறைப்பு நடவடிக்கையை தொடங்கினார் ட்ரம்ப். உத்தரப்பிரதேசத்தில் பஸ் கார் நேருக்கு நேர் மோதி விபத்து, பக்தர்கள் பத்து பேர் பரிதாப பலி. பெருநாட்டில் பாலமிடிந்து ஆற்றுக்குள் விழுந்த பேருந்து, இரண்டு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடையை முற்றிலுமாக நீக்குவது குறித்த அரசாங்கத்தின் தீர்மானத்தை தொடர்ந்து இரண்டு வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் வாகன இறக்குமதியாளர்கள் பல இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இலங்கை வங்கிகளால் வழங்கப்படும் கடன் கடிதங்களை ஜப்பானின் முன்னணி வங்கிகள் மறுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட போது அரசாங்கம் எடுத்த முறையற்ற முடிவின் காரணமாக முன்னணி ஜப்பானிய வங்கிகள் இப்போது இலங்கையின் கடன் கடிதங்களை மதிப்பிடுகின்றன. இது வாகன இறக்குமதியாளர்களுக்கு பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். நிதி செயலாளர் பி பி ஜெயசுந்தர தலைமையிலான நிதி அமைச்சகம் ஏற்கனவே கடன் பத்திரங்களை வழங்கிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய எடுத்த தவறான முடிவுகளின் காரணமாகவே தற்போது இவ்வாறான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. எனவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று இந்திக்க சம்பத் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேவேளை உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டிற்கு பதிலாக வாகனத்தின் உற்பத்தி திகதி தொடர்பான தொழில்நுட்ப சிக்கலையும் சரி செய்யுமாறு அரசாங்கத்திடம் அவர் மேலும் கோரியுள்ளார். ரத்தினபுரியில் குடும்ப தகராறு காரணமாக முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எகலியகொட போலீஸ் பிரிவின் பரகடுவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தகராறில் காயமடைந்த எழுபத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் எகலியகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் எகலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உயிரிழந்தவர் தனது மகளின் குடும்பத்துடன் வசித்து வந்தார். மகளின் கணவருக்கு ஏற்கனவே திருமணமாகி பிள்ளை உள்ளதாகவும் அந்த பிள்ளையும் அவர்களுடன் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் வீட்டின் உரிமை தொடர்பாக அவரது தந்தையுடன் தகராறு இருந்ததாகவும் அந்த நேரத்தில் உயிரிழந்தவர் தகராறிலிருந்து தப்பிக்க முயன்ற போது அவரது பேரனால் தள்ளிவிடப்பட்டு தரையில் வீழ்ந்தமையினால் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் எகலியகொட மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரை கைது செய்ய எகலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பாணந்துறை மேம்பாலத்திற்கு அருகில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த சிலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை நான்கு மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் நான்கு பேர் காயமடைந்து பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லுணுகம்பெகரவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தின் சக்கரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். விபத்து நடந்தபோது பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி பாணந்துறை தெற்கு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டிலுள்ள திஸ்ஸராஜ மகாவிகாரையை இடிப்பதாக மிரட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை கைது செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜகத் டயஸ் கூறியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கருத்துக்கள் அரசியலமைப்பை மீறுவதாகவும் அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை புறக்கணித்தால் அது வன்முறையை ஊக்குவிப்பதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அத்தகைய சூழ்நிலையில் உடனடியாகவும் தீர்க்கமாகவும் செயல்பட தவறினால் அரசாங்கம் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் ஜனாதிபதி அனுர கூறியதை போன்று சட்டம் அனைவருக்கும் சமமானது என்றால் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். அத்தோடு விகாரையை உடைக்க வேண்டும் என தான் கூறியது இனவாத கருத்து அல்ல என்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்ற அடிப்படையிலேயே இது தீர்வு எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடவத்தை கனேமுள்ள அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள காட்டு பகுதியில் எரிந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நேற்றிரவு எட்டு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்த நபர் எரிந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சம்பவம் தொடர்பில் கடவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பத்தாயிரம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதற்கான அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க அரசாங்கத்தின் செயல்பிரிவு தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்கை ட்ரம்ப் நியமித்தார். அவரின் பரிந்துரையின்படியே இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையை ட்ரம்ப் தொடங்கியுள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதில் ஒன்றுதான் பெடரல் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் உத்தரவு.
அமெரிக்க அரசாங்க துறைகளில் மொத்தம் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளனர். அவர்களில் பலர் செயல்திறன் அற்றவர்கள் என்றும் தனக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்றும் கூறி ஆட்குறைப்பு செய்யப்போவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இது அரசு ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இருப்பினும் அதிபர் ட்ரம்ப் அவற்றை கண்டுகொள்வதாக இல்லை. ஆட்குறைப்பு ஆயத்தமாகலாம் என்று அரசு அமைப்புக்கு உத்தரவிட்டார். அதன்போது தற்போது ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். உள்துறை, எரிசக்தி, பணி செய்வோர் பெற்றோர் விவகாரங்கள் துறை, வேளாண் துறை, சுகாதாரத்துறை, சேவைகள் துறை என பல்வேறு துறைகளிலும் இந்த ஆட்குறைப்பு நடைபெற்றுள்ளது. சில அமைப்புகளில் எழுபது சதவீதம் வரை ஆட்குறைப்பு இருக்கலாம் என தெரிய வருகின்றது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பணியில் சேர்ந்து ஓராண்டு கூட நிறைவு பெறாத தகுதிகான் காலத்தில் இருப்பவர்களாவார். மேலும் பணி பாதுகாப்பு இல்லாத ஒப்பந்த ஊழியர்கள் ஆவார். முன்னதாக செயல்திறன் அற்ற துறைகளாக அறியப்பட்ட துறைகளில் உள்ளவர்கள் தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்தால் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்ததாகவும் அதற்கு ஆயிரக்கணக்கானோர் இசைவு தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆட்குறைப்பு செய்யப்படும் ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரை வேலை செய்யாமலே ஊதியம் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனை ஏற்றுக்கொண்டு எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ராஜினாமா செய்ய முன்வந்தனர். ஆனால் செலவு தொடர்பான பட்ஜெட் விதிகள் வரும் மார்ச் பதினான்காம் தேதியுடன் முடிவடைந்துவிடும். எனவே ஆட்குறைப்புக்கு ஆளாகும் ஊழியர்களுக்கு அதன் பிறகு அறிவித்தபடி ஊதியம் வழங்குவார்கள் என்பதற்கு எவ்வித உத்தரவாதமும் இல்லை என்று தொழிற்சங்கங்கள் ஊழியர்கள் மத்தியில் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றன. ஆனால் எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சாரங்கள் எல்லாவற்றையும் புறம் தள்ளி பணி நீக்கம் செய்ய நடவடிக்கையில் இறங்கியுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். உத்தரப்பிரதேசத்தில் பிராக்ராஜ் நெடுஞ்சாலையில் பஸ்கார் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டதில் பக்தர்கள் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பத்தொன்பது பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நிகழ்ச்சி ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. இந்த நிகழ்ச்சி வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. திரிவேணி சங்கமத்தில் இதுவரை ஐம்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். அந்த வகையில் சத்தீஸ்கரைச் சேர்ந்த பக்தர்கள் காரில் பிரயாக்ராஜுக்கு சென்று கொண்டிருந்தனர். பிரயாக்ராஜ் நெடுஞ்சாலையில் காரும் பஸ்ஸும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பத்தொன்பது பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றது. இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டார். பஸ்ஸில் மத்திய பிரதேசத்தின் ராஜ்காரை சேர்ந்த யாத்ரிகளும் இருந்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர்.
பெருநாட்டில் பாலம் இடிந்து விழுந்ததில் டபுள் டெக்கர் பேருந்து ஆற்றுக்குள் விழுந்தது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மீட்பு பணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் நூறு தீயணைப்பு வீரர்களும் ஈடுபட்டுள்ளதாக அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பேருந்து ஓட்டுநர் மற்றும் ஒரு பயணியின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. மேலும் நாற்பத்தோரு பேர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பெருநாட்டில் பேருந்து விபத்துகள் சமீப காலங்களில் அதிகரித்து வருகின்றன. பெருநாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாலை விபத்துகளில் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டின் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.